ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு இன்ஜினியரிங் 2025க்கு Rank list வந்த உடனே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஒரு படபடப்பில் இருப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் General ரேங்கை பார்த்து அப்படி ஒரு பயத்தில் இருக்கீங்க. நீங்கள் பயப்படக்கூடாது, உங்களுக்கு ஒரு நல்ல சீட்டு கிடைக்கும், நல்ல காலேஜில் எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்திருக்கிறேன். இந்த வீடியோ அதை சார்ந்த ஒரு வீடியோ தான். உங்களுக்கு General Rank என்ன, Community Rank என்ன, என்ன ரோல் ப்ளே பண்ணுது ரெண்டுமே, உங்களுக்கு எது ரொம்ப முக்கியம் அண்ட் நீங்கள் சேஃபர் ஜோனில் இருக்கீங்களா, இந்த மாதிரி முக்கியமான விஷயம்லாம் பேச போகிறோம். நீங்கள் பயப்படக்கூடாதுங்கிறதான் இந்த வீடியோவோட காரணம். இந்த வீடியோ மேக் பண்ணோன்னே எனக்கு ஆசை இல்லை. நிறைய பேர் ஃபோன் கால்ஸில் இவ்வளோ ரேங்க் எடுத்திருக்கோம், நாங்கள் வந்து கட் ஆஃப் நான் கஷ்டப்பட்டு படிச்சு எடுத்தேன் 160 170. ஏன்னா சும்மாலாம் 170 கிடச்சிடாது, ஒரு ரெண்டு சப்ஜெக்டில் 80 மார்க் எடுத்தால் தான் 170-யே தாண்டும். ஸோ அப்படிங்கிறப்ப அவனும் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பான். 190 எடுத்தால் ஓகே, அவன் எக்ஸலண்ட்டாக படிச்சிருப்பான். இருந்தாலும் 160 170லாம் கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கிறான். ஸோ அவனுக்கே அந்த ரேங்க்கை பார்த்து பயந்துட்டான். ஸோ அந்த ரேங்க்குக்கு நமக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு. ஸோ நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோவில் இந்த ரேங்க்கு பயப்படாமல் இருக்கணும், நீங்கள் சேஃபஸ்ட் ஜோனில் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் கீழே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். நிறைய பேர்த்துக்குன்னா வில்லேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட போய் சேரும், எல்லாத்துக்கும் போய் சேரும். அப்போது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான். ஸோ என்ன நடக்குதுன்னு பாருங்கள். நம்ம கையில் வந்து General Rank, Community Rank இப்போ கையில் இருக்குது. ஸ்போர்ட்ஸ் ரேங்க்கு, எக்ஸ் சர்வீஸ்மேனு இல்லை இதெல்லாம் விட்டுருங்க. ஜென்ரலாக பார்க்கும்போது General Rank இருக்குது, Community Rank இருக்குது. இப்போ இந்த General Rank வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக இப்போது 150 கட் ஆஃப் எடுத்தவனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70,000 தாண்டி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சும்மா சொல்கிறேன், சரி இல்லை நான் இருக்கிறதே சொல்லிடுறேன். ஒரு 144 கட் ஆஃபு, அவனுடைய ரேங்க் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் தாண்டிடுச்சு. 150 கட் ஆஃப்னாலும் 1 லட்சம் தாண்டிடுச்சு. ஏன் என்னுடைய மாணவன் ஒருத்தன் 159, அவனுக்கே 91,000 ரேங்க்கு. ஸோ அப்போ அந்த ரேங்கை பார்த்து இவ்வளோ பேர் நம்ம முன்னாடி இருக்காங்க, நமக்கு எப்படி சீட்டு கிடைக்கும் அப்படின்ட்டு இருந்திருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எது முடியும்னா சார் நீங்கள் பயப்படலான்னு சொல்கிறது ஓகே, ஆனால் 2 லட்சம் தாண்டிலாம் எனக்கு இருக்குது சார் ரேங்க்கு, நான் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்ட்டு இருக்கீங்க. முக்கியமாக ஓசி, உங்ககிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டேன், ஓசியை பற்றி கொஞ்சம் பேசுங்க சார் அப்படின்னு பேசுகிறேன். ஸோ ஓசிக்கெல்லாம் என்ன உங்களுக்கு ரிசர்வேஷன் அடிப்படையில் இல்லை, அவங்களாம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சூழலில் நம்ம இந்த வீடியோ ரொம்ப முக்கியமாக நம்ம போட வேண்டிய காரணம் அதுதான். ஸோ என்னென்னா இப்போ General Rank நிறையா இருக்குது, 1 லட்சம் தாண்டி இருக்குது, 90,000 தாண்டி இருக்குது, 80,000 தாண்டி இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், நீ என்ன கம்யூனிட்டின்னு ஃபஸ்ட்டு பாரு. கம்யூனிட்டியில் நீ எஸ்சி எஸ்சியா எஸ்டியாக இருந்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில் இருந்தால் சேஃப். ஏன்னா இந்த கம்யூனிட்டியில் மொத்தமாக 35,000 பேர் தான் இருக்கா. நேற்றே நான் அந்த வீடியோ போட்டேன், உங்கள் கம்யூனிட்டிக்குள்ளே பாருங்கள், கம்யூனிட்டிக்குள்ளே பாருங்கள், நான் வீடியோ போட்டுட்டேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். உங்கள் கம்யூனிட்டியில் உங்களுக்குள்ளே எவ்வளோ போட்டி இருக்காங்க அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுன்னா, அந்த ரிசர்வேஷனில் உங்களுக்குள்ள இப்போ பிசினா பிசிக்காரன் தான் உங்கள் கூட போட்டி போடுவான். அப்போ உங்கள் ரேங்க் அந்த அந்த கம்யூனிட்டி ரேங்க்குங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ முன்னாடி இருக்கீங்கன்ட்டு ரொம்ப முக்கியம். ஸோ அதை பார்த்தா போதும். அப்போ உங்கள் கூட எவ்வளோ பேர் இருக்கான், பிசியில் எவ்வளோ பேர் இருக்கான், எம்பிசியில் எவ்வளோ பேர் இருக்கான், உங்கள் கூட எவ்வளோ பேர் இருக்காங்கிறது இந்த கம்யூனிட்டி சார்ந்து நான் சொன்னேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். எஸ்சி எஸ்சி எஸ்டி சேஃப். நீ வந்து 1 லட்சம் ரேங்க் எடு, 2 லட்சம் ரேங்க் எடு, ஆனால் உனக்கு 35,000 பேர் தான் இருக்கான் எஸ்சியில். ஸோ அதில் நீ வந்து ஒரு 28,000 ரேங்க் எடுத்தால் கூட சேஃப் தான். உனக்கு ஒரு நல்ல காலேஜில் ஒரு மெக்கானிக்கல் மாதிரி கோர்ஸாவது கிடைக்கும். சிஎஸ்சி சிஎஸ்சின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த சூழலில் கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு 5,000 ரேங்க்குள்ளே இருந்தால் தான் நல்ல காலேஜில் சிஎஸ்சி கிடைக்கும். ஒரு 10,000 ரேங்க்குள்ளே ஒரு மீடியமான காலேஜ் கிடைக்கும். அதுக்கப்புறம் சான்ஸே இல்லை. ஸோ அதனால் ஒரு மெக்கானிக்கல் வந்து கோர் பிரான்ச்சஸை எடுக்க ட்ரை பண்ணுங்கள், ட்ரிபிள் இ மெக்கானிக்கல். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும். எஸ்சி எஸ்சி எஸ்டி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடும் கம்மி தான், ஆளுங்களும் கம்மி தான், போட்டியும் கம்மி தான். ஸோ அதனால் நீங்களும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ அதனால் இவங்க சேஃபர் தான் எந்த ரேங்க்ல இருந்தாலும். நான் கம்யூனிட்டி ரேங்கை வச்சு பேசுகிறேன். General Rank நீ 2 லட்சம் 1 லட்சம் என்ன வேணாலும் கம்யூனிட்டியில் நீ எஸ்சியா எஸ்சி எஸ்டி உனக்கு ஒரு ரேங்க் இருக்கும், அந்த ரேங்கை பார்த்தா போதும், நீ சேஃப் தான் எந்த ரேங்காக இருந்தாலும். ஓகே, அந்த கம்யூனிட்டி ரேங்க்கில். இப்போ ஓசிக்கு வருவோம். ஓசி நாங்கள் என்ன சார் பண்ணுவோம், General கேட்டகரி கம்யூனிட்டிலே இல்லை, ரிசர்வேஷன் இல்லை, எங்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒவ்வொரு காலேஜ்லையுமே 31% சீட்டு வந்து ஒதுக்கியிருப்பாங்க. இதுதான் அங்கே போட்டிருக்கேன். கவர்மெண்ட் கோட்டாவில் 31% சீட்டு ஒதுக்கியிருப்பாங்க ஜென்ரலுக்கு. ஆனால் இவங்க எல்லாருமே, நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஓசியில் வந்து போட்டி போடுவான். ஏன்னா ஓசிங்கிறது open category, open competition, general category. அதனால் ஃபஸ்ட்டு சீட்டு ஓசியில் ஃபில் பண்ணும். இப்போ நான் வந்து பிசின்னு வச்சுக்கிறேன், என்னுடைய கம்யூனிட்டி பிசி. என்ன தான் நான் பிசியாக இருந்தாலும் இங்கே சாய்ஸ் லிஸ்ட் 1 2 3ன்னு வச்சுருக்கேன். இந்த ஒன்றாவது சாய்ஸை செக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஓசியில் தான் செக் பண்ணும். செக் பண்ணிவிட்டு உடனே பிசிக்கு செக் பண்ணும். இதில் சீட் இல்லைன்னா ஜீரோவாக இருந்துச்சுன்னா பிசியில் செக் பண்ணும். அப்போ பிசியில் செக் பண்ணும்போது உன் கம்யூனிட்டி ரேங்க்கில் உன் கம்யூனிட்டி சார்ந்து நீ எவ்வளோ இருக்க, எவ்வளோ இடத்துல இருக்கன்னு பார்த்து தான் செக் பண்ணணும். ஏன்னா நான் சொல்லட்டா ஒன்று, இந்த பிசியில் 15 சீட் இருக்குது. இந்த 15 சீட்டு யாருக்கு? பிசிக்காரனுக்கு தான். எம்பிசிக்காரன் வந்து எடுத்துட முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இது ரொம்ப முக்கியம். ஓசியில் செக் பண்ணும்போது மட்டும் உங்கள் General ரேங்கை செக் பண்ணணும். நான் இப்போ பிசி, எனக்கு ஓசியில் செக் பண்ணும்போது மட்டும் கம்ப்யூட்டர் வந்து General Rank கையில் எடுத்து செக் பண்ணும். ஆனால் பிசிக்கு வரும்போது உங்கள் கம்யூனிட்டி ரொம்ப முக்கியமான மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. அப்போ எல்லாருமே அந்த கம்யூனிட்டி ரேங்கை பாருங்கள், அதில் நீ எவ்வளோ முன்னாடி இருக்க, எவ்வளோ பேருக்கு முன்னாடி இருக்க அப்படிங்கிறத பாரு. ரவுண்ட் வைஸ் பிரியும் போது ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 பிரியும் போது, இப்போ பிசி எடுத்துக்கோங்க, 1 லட்சம் தாண்டி 1,04,000 பேர் இருக்காங்க. ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3 பிரியும் போது ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு 20,000 பேர் இருப்பாங்க, செகண்ட் ரவுண்டில் ஒரு 30,000-40,000 பேர் இருப்பான், தேர்ட் ரவுண்டில் ஒரு 40,000 இருப்பான், அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அப்போ அதில் நீ எவ்வளோ முன்னாடி இருக்கன்னு பாரு. ஸோ அதுதான் நீங்கள் பார்க்கணும், தவிர நீங்கள் போட்டு போட்டு மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து ஒரு வேகன்சி லிஸ்ட் நமக்கு ரிலீஸ் ஆனால் இப்படி தான் இருக்கும்.
இப்படி தான் கம்யூனிட்டி வைஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வேகன்சி லிஸ்ட்டில் ஒரு காலேஜில் ஒரு கோர்ஸுக்கு இப்படி தான் போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு கல்லூரியில் 6 கோர்ஸ் வச்சுருக்காங்கன்னா 6 கோர்ஸுமே சீட்டு பிரித்து பிரித்து இப்படி தான் போட்டிருப்பான். சரிங்களா? ஸோ வேகன்சி லிஸ்ட் வந்தால் தான் நமக்கு எதாக இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும். ஏன்னா சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது வேகன்சி லிஸ்ட் வந்தால் தெரியும். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஸோ 20 சீட் இருக்குது, 15 சீட் இருக்குது, 5 சீட் இருக்குது. இப்போ என்னுடைய கம்யூனிட்டி பிசியாக இருந்துச்சுனாலும் ஓசியில் இந்த 20 சீட்டில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் எனக்கு அந்த General ரேங்கை கையில் எடுத்து இருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் பிசியில் இருக்கும். இதில் 0 ஆயிடுச்சுன்னா, இதில் சீட் இல்லாமல் போச்சுன்னா 0 ஆயிடுச்சுன்னா கம்யூனிட்டியில் செக் பண்ணும். அதனால் கம்யூனிட்டி ரொம்ப important. ஓகே, இப்படி தான் சீட்டு பிரியும், இப்படி தான் வந்து வேகன்சியில் இருக்கும். ஸோ அதனால் இந்த சீட்டு எஸ்டினா எம்பிசிக்காரன் எடுக்க முடியாது, எஸ்டிக்காரன் தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி இடஒதுக்கீடு அந்த சீட்டில் என்ன இருக்கோ அந்த கம்யூனிட்டி சார்ந்து தான் எடுக்க முடியும். இப்போ வருவோம் டிஎன்ஏ வெப்சைட்டுக்கு வருவோம். டிஎன்ஏ வெப்சைட்டில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே General Rank, Community Rank கிடையாது. கம்யூனிட்டிக்கு நேராக எம்பிசி, பிசி, எஸ்சிக்கு நேராக ரேங்க் போட்டிருப்பான். அது உடனே கம்யூனிட்டி ரேங்க்னு நினச்சிடாதீங்க, General Rank நான் நிறைய வீடியோ சொல்லிட்டேன். அப்போ அந்த General ரேங்கை பார்க்கும்போது உன்னோட இப்போ General Rank இருக்குல்ல, அதை வச்சு தான் பார்க்கணும், வேறு வழி கிடையாது. அதை வச்சு தான் பார்க்கணும். கம்யூனிட்டி ரேங்க் எங்கேயுமே இருக்காது. அதை வச்சு இப்போ ஒரு 10,000 ரேங்க் நான் எடுத்திருக்கேன்னா அதில் ஒரு 9,000 ரேங்க்குக்கு அந்த கோர்ஸுக்கு அந்த காலேஜில் கிடச்சிருக்குன்னா நீ சேஃபு. அந்த மாதிரி தான் நீ பார்க்கணும். கிட்ட ஒரு 9,999னா அதெல்லாம் சேஃப் கிடையாது. ஒரு 1000 ரேங்க் முன்னாடியாவது அங்கே இருக்கணும். புரியுதா? நீ 10,000 ரேங்க் இருக்க அப்படின்னா, நான் தப்பாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். 10,000 ரேங்க் இருக்குன்னா 10,000க்கு 10,000 ரேங்க் இருக்குன்னா 10,000 தாண்டி அங்கே இருக்குன்னா நீ சேஃபு. நான் தப்பாக சொல்லிட்டேன். இப்போ 10,000 ரேங்க் நான் இருக்கேன், 10,000வது ரேங்க் என்னோடது. இப்போ அந்த வெப்சைட்டில் எம்பிசியில் பிஎஸ்ஜியில் சிஎஸ்சிக்கு சும்மா காட்டுதுன்னு வச்சுக்கோ, ஒரு 10,200 காட்டுதுன்னு வச்சுக்கோ. இந்த சீட் கிடைக்குமா? இந்த சீட்டு கிடைக்குமா? நீங்கள் 10,000க்குள்ளே இருக்கீங்க, 10,000 ரேங்க் இருக்கீங்க, 10,200 தான் கிடச்சிருக்குன்னா இந்த சீட் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களை ரேங்க்கை தாண்டி இருக்குது. தாண்டி அந்த லாஸ்ட் மார்க் எவன் எடுத்திருக்கானோ அவனோட ரேங்க் தான் அது. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் லாஸ்ட் ரேங்க் எவன் எடுத்திருக்கானோ அது அவனோட General Rank தான் அங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதை புரிஞ்சுக்கோங்க. அப்போ 10,200னா உங்களுக்கு சேஃபு. எப்பவுமே தாண்டி வரும். உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னா, 10,000க்குள்ளே இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. புரிஞ்சுதா? ரேங்க் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு எப்போ கிடைக்குமா? 9,000 ரேங்க்குள்ளே தான் பிஹெச்சியில் கிடச்சிருக்குன்னா, அந்த கோர்ஸ் கிடச்சிருக்குன்னா 10,000 ரேங்க் இருந்தால் இந்த வருஷம் எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அப்போ அதை தாண்டி இருக்குன்னா சான்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு 12,000 இருந்து நீங்கள் 10,000 இருந்தீங்கன்னா, நீங்கள் 10,000 ரேங்க்கு, ஒரு 12,000 ரேங்க்குக்கு அந்த கோர்ஸ் கிடச்சிருக்குன்னா கன்ஃபார்மாக இந்த வருஷம் உனக்கு கிடைக்கும்னு அர்த்தம். இதுதான் மேட்ரு. இதை நான் குழப்பிட்டேன், சொல்லிட்டேன். ஓகே, இப்போது யாரெல்லாம் 1 லட்சம் ரேங்க் தாண்டி இருக்கீங்களோ என்ன நினச்சிருப்பீங்க, எனக்கு சீட்டு கிடைக்காது, நான் வந்து காலேஜ் போய் சேர்க்கிறேன், நான் வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் மெக்கானிக்கல் கிடைச்சாலும் போய் சேர்ந்துருக்கேன்னு ஓடி இருப்பீங்க. சத்தியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ வெயிட் பண்ணு, ஒரு 2-3 நாள் ஆகட்டும். Rank list வந்த உடனே இந்த பதட்டம் எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யுது. ஸோ 1 லட்சம் தாண்டி இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி தான் எஸ்சி எஸ்சி எஸ்டி 1 லட்சம் தாண்டினாலும் சரி, 2 லட்சம் தாண்டினாலும் சரி, உன்னுடைய கம்யூனிட்டி பார்த்தா போதும். எம்பிசி காரனுக்கு உனக்கு 72,000 பேர் தான் இருக்கா மொத்தமாக. அப்போ நீ வந்து டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உன் கம்யூனிட்டி பார்த்தா போதும். நீ 1 லட்சம் தாண்டி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பிசிஓசிக்கு, பிசிஎம்க்கும் பிரச்சனை இல்லை, பிசிஓசிக்கு பிரச்சனை தான். கொஞ்சம் நீங்கள் வந்து நிறைய பேர் உங்கள் கூட போட்டி போடுறதுல இருக்கனால சாய்ஸஸை நிறைய வைக்கணும். அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நான் எம்பிசி, பிசிஎம், எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு எல்லாத்துக்குமே சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் சாய்ஸஸை கொஞ்சம் நிறைய வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, போன வருஷம் ஸ்ரீ ஈஸ்வரில் இசிஇ கோர்ஸ் வந்து 185 தான் கிடச்சிது. சொல்கிறேன், க்ளோசிங் கட் ஆஃப் நான் சொல்லலை, 185 அந்த ரேஞ்சில் இருந்தால் தான் கிடைக்குங்கிற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாது, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தெரியும். 189, 188 ரேஞ்சுக்கு தான் சிஎஸ்சி, இசி, 190க்கு தான் சிஎஸ்சி கிடைக்கும். இசிஎல்லாம் 188,000. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும்போது அடுத்தடுத்த காலேஜ் என்னென்னு பார்த்து வைங்க. ஒரே 4 காலேஜ் 3 காலேஜில் இருக்காதிங்க. இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்துட்டிங்கன்னா பாரு, ஃபஸ்ட்டு டயரும் பாரு, செகண்ட் டயர்லையும் ஏதாவது பாரு. ஃபஸ்ட்டு டயரில் முக்கியமாக mechanical courses, civil courses, triple E courses ஏதாவது வச்சு எடுக்க ட்ரை பண்ணு. 180க்கே அவ்வளோ போட்டி இருக்குது, 180க்கு மேலேயே. செகண்ட் ரவுண்டு வரவங்க நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, சாய்ஸஸை நிறைய போடு. போன வருஷம் 75 சாய்ஸஸ்க்கு மேலே போட சொன்னேன், நீங்கள் இந்த வருஷம்லாம் 120 சாய்ஸஸ்க்கு மேலே போடுங்க. காலேஜ் நிறைய செலக்ட் பண்ணி வைங்க. ஓகே, ஸோ அதனால் தேர்ட் ரவுண்டு வரும் பாரபட்சமே கிடையாது, எல்லாருமே 1 லட்சம் தாண்டி இருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் சாய்ஸஸை நிறையா வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு 200 சாய்ஸஸ் கிட்டையாவது நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 100லேருந்து 150ங்க அட்லீஸ்ட்டு 200 வச்சா ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். சாய்ஸஸ் நிறையா படுத்தணும்னா நிறைய காலேஜஸை பார்த்து வைக்கணும், நிறைய கோர்சஸ்க்கு காம்ப்ரமைஸ் பண்ணணும். சிஎஸ்சி தான் வேணும்னா சாய்ஸ் கம்மியாக தான் இருக்கும். நீ சிஎஸ்சியும் போடு, கோர் பிரான்ச்சஸும் போடு, மெக்கானிக்கல், ட்ரிபிள் சிவில் எல்லாம் போடு. ஸ்பெஷலைஸ்டாக ஏதாவது பயோடெக்னாலஜி படிக்க போகிறேன், கெமிக்கல் இன்ஜினியர், அது உன் இஷ்டம். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல கல்லூரியில் மெக்கானிக்கல் போடு, தப்பே கிடையாது. இதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன், கேட்க மாட்டேங்க. இப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த ரேங்கில் இருந்தாலும் தப்பிச்சிடலாம். ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது, சுற்றி வளைச்சு. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நீ 2-3 நாள் நல்லா திங்க் பண்ணி யோசிச்சுப்பாரு. சாட் ஜிபிடி கேளு, ஏஐ கிட்ட யாருக்கிட்டாலும் கேளு, எல்லாம் அப்படி தான் பார்க்குறாங்க வீடியோவோட. ஸோ யார்கிட்டாலும் கேளு. அண்ட் டிஎன்ஏ வெப்சைட் சர்ச் பண்ணு. இப்போ உன்னுடைய General Rank வச்சு டிஎன்ஏ வெப்சைட்டில் பாரு, Community Rank வச்சு பார்க்காத. Community Rank கவுன்சிலிங் அன்னைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் அப்படி தான் செக் பண்ணும். செக் பண்ணி உனக்கு அலாட்மெண்ட் எடுத்து கொடுக்கும். உன் ரிசர்வேஷன் தான் உன்னை காப்பாற்றும். இதுதான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Rank list பற்றி பேசி பேசி எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நாளைக்கு நல்லா ஒரு கண்டென்ட்டோட வரேன், உங்களுக்கு ஏற்ற கண்டென்ட்டோட வரேன். ஞாயிற்றுக்கிழமை நம்ம சந்திப்போம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கள். Thank you.